சீமான்லாம் எம்மாத்திரம். அவர் என்ன மனப்பால் குடிச்சாருன்னா, விஜய் வந்து தமிழ் தேச அரசியலை தன்னோடு சேர்ந்து முன்னெடுப்பாரு, நம்ம குளிர் காஞ்சிடலாம், விஜயை ஆதரிப்பதாக அவரா சொல்லிக்கினது. இவர் அடிமடியில கையை வச்சுட்டார் விஜய். இவங்களுடைய பேஸ் வந்து அப்படியே தகருது. திருமாவுக்கு என்னெல்லாம் பேசினார், திருமாவளவன் வந்து ரொம்ப பெரிய மதிப்புக்குள்ள தலைவர், அவர் வந்து விஜய் கூடலாம் போய் சேர மாட்டார், அந்த தப்பை பண்ண மாட்டார், நிச்சயமா அங்கேயே தான் இருப்பார் அப்படின்னா என்ன அர்த்தம்? திமுக கூட்டணியிலேயே திருமாவளவன் இருக்கணும்னு இவர் இப்போ கேன்வாஸ் பண்றாரு. இப்போ வந்து காமெடி பீஸ் ஆயிட்டாருங்க சீமான் வந்துங்க. விஜயின் வருகைக்கு பிறகு தாயத்து விற்கிறதெல்லாம் எடுபடாது. அப்போ அதன் விளைவாகத்தான் அங்கங்கே கிராக்ஸ் உருவாகுது. இப்போ நாகப்பட்டினத்திலேருந்து பல பேர் நூற்று கணக்கில் போயிட்டாங்கன்றாங்க. இப்போ அதுக்கு முன்னாலேயே பார்த்தீங்கன்னா விழுப்புரம், நாமக்கல், இதில் வந்து திமுகவினுடைய சதி இருக்குதுன்னு ஒரு பக்கம் நான் நம்புறேன். ஏன்னா விஜய் என்ற அந்த சூறாவளி தங்களை நோக்கி வராம தடுக்கிறதுக்காக, அதை வந்து ரீடைரக்ட் பண்ணி விடுறதுக்காக தாவேக்காவும் நாத்தாக்காவும் சண்டை அப்படின்னு சில வேலைகள் செஞ்சிட்டு இருக்காங்க பின்னால இருந்துக்கிட்டு.
Arrowroots வணக்கம். என்று நம்முடைய அரசியல் விமர்சகர் CK Mathivanan அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து இந்த மாநாட்டிற்கு முன்பு வரை நாம் தமிழர் கட்சியினர் வந்து பெரிய ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் மாநாட்டிற்கு பிறகு நாம் தமிழர் கட்சி வந்து அதிகமாக சாரக்கூடிய கட்சியாக இப்போதைக்கு தமிழக வெற்றி கழகம் வந்து இருக்குது. ஸோ அதை பற்றி எப்படி சார் நினைக்கிறீங்க?
அதாவது உங்க ஸ்டேட்மெண்ட்டே தப்பு. நாம் தமிழர் கட்சி தவெகவுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருந்ததுன்றதே தப்பு. அவங்க கேட்கவும் இல்லை, இவர் கொடுக்கவும் இல்லை. இவர் வழக்கம் போல பிரபாகரனை சந்தித்தேன், ஸ்ரீலங்கா வன்னிய காட்டில் ஆமைக்கறி சாப்பிட்டேன், இப்படி பல புருடாக்கள் உருட்டிகிட்டு இருக்கார் இல்லையா பொது வெளியில். அது மாதிரி தான் இவர் என்னவோ இவர் தான் வந்து விஜய்க்கு அரசியல் சொல்லி கொடுத்தா மாதிரியும், விஜயோட நான் தம்பி நினைச்சா கூட்டணி. அதே நேரத்தில் என்ன சொல்லுவார்னா, நான் தாங்க முதல்ல கட்சி ஆரம்பித்தேன், என்னோடு தாங்க தம்பி வந்து சேரணும், எங்கிட்ட கேட்குறீங்க, நீங்கள் போய் சேருவீங்களான்னு இப்படி அவருடைய மன ஓட்டத்தையும் அப்பப்போ காட்டிக்குவார், ரைட்டுங்களா? அதனால் வந்து தவெகவுக்கு இவர் என்ன ஆதரவு கொடுக்குறாரு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் என்ன மனப்பால் குடித்தாருன்னா, விஜய் வந்து தமிழ் தேச அரசியலை தன்னோடு சேர்ந்து முன்னெடுப்பார், விஜய் இதில் நம்ம குளிர் காஞ்சிடலாம், விஜய் என்ற அந்த தீயில நம்ம குளிர் காஞ்சி நம்மக்கிட்ட இருக்கிற 8% ஓட்டை அதிகப்படுத்திக்கின்னு நம்ம கொஞ்சம் அரசியலில் முன்னேற பார்க்கலான்றத ஒரு எதிர்பார்ப்பில் தான், உள்நோக்கத்தில் தான் விஜயை ஆதரிப்பதாக அவர் வந்து அவராக சொல்லிக்கினது.
இது வந்து ஒன் வே டாக் தான், எல்லாமே இவர் சொல்லுகிறது தான். பிரபாகரனை சந்தித்தேன், ஆமக்கறி சாப்பிட்டேன், இப்படிலாம் சொல்கிறாருல்ல.
விஜயை சந்தித்து பேசினேன் மாநாட்டுக்கு முன்னாடி அப்படிங்கிறதை கூட சொல்லியிருக்காரு.
இதெல்லாம் விஜய் எங்கேயாவது சொல்லியிருக்காராங்க? விஜய் எங்கேயாவது சொல்லியிருக்காரா? அழைப்பு வந்ததான்னு கேட்டதுக்கு அதுக்கு ஒரு கதை சொன்னார் தெரியுங்களா? இவர் வந்து விஜய் குட்டி கதை சொல்கிறாருன்றாரு. கதை சொல்லியே இவர் தான் தமிழ்நாட்டு அரசியலில் மிகச்சிறந்த கதை சொல்லி யாரான்னு கேட்டால் திமுக அதிமுக ஆட்கள் இருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு சீமான் தான் வந்து நல்ல கதை சொல்லி, அவர் திரைப்பட இயக்குனர் இல்லையா, ஸ்க்ரீன் பிளேலாம் போட்டு நல்லா சொல்லுவார். அதனால் விஜய் வந்துங்க மக்கள் இயக்கமாக மாறுச்சு இல்லையா, விஜய் ரசிகர்கள் நற்பணி மன்றம், அதுக்கே இவர் தான் காரணம்னு இன்னொரு கொஞ்ச நாள் போச்சுன்னா. விஜயின் வளர்ச்சியில் யாருக்காவது ஒருத்தருக்கு பங்கு இருக்குது அப்படின்னா அது அவங்க அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகருக்கு தாங்க இருக்கு. அது திரையின் வாழ்க்கையிலும் சரி, நடிப்பு துறையிலையும் சரி, அரசியல்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு யாருக்காவது இருக்குதுன்னா அது எஸ்.ஏ. சந்திரசேகர் அவங்க அப்பாவுக்கு தான் உண்டு. அவரையே வந்து இவர் வந்து ஒரு கட்டத்தில் வந்து டிஃபர் ஆயிடுவார். விஜய் வந்து அவரையே வந்து ஒரு கட்டத்தில் வந்து இது உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துங்க, என் வேலையை நான் அப்போ சீமான்லாம் எம்மாத்திரம், சீமான் வந்து சொல்லிக்கிறாரு, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
இப்போ சீமான் அவர்கள் தான் விஜய் வந்து கட்சி ஆரம்பி பார்த்துக்கலாம், நம்ம வந்து மாநாட்டிற்கு முன்பு ரெண்டு பேரும் வந்து சந்தித்ததாகவும் நிறைய பரிமாறிக்கொண்டாங்க, நிறைய இதை ஷேர் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய செய்திகள் வந்து நம்ம பார்த்தோம்.
ஏங்க, நானாக இருந்தால் என்ன சொல்லுவேன் தெரியுமா? ஒரு சாதாரண காமன் சென்ஸு, தனியாக நீ ஒரு கட்சி ஆரம்பிப்பா, ரெண்டு பேரும் பார்த்துக்கலான்னு சொல்ல மாட்டேன். வாப்பா நம்ம கட்சியில் இணைஞ்சுக்கப்பா, நம்ம சேர்ந்து செயல்படுத்தி கட்சியை பலப்படுத்துவோன்னு சொல்லுவோம். இது பார்க்கும்போதே இது ஒரு போகஸ் ஸ்டேட்மெண்ட்டு, பொய்யான செய்தின்னு தெரியலைங்க. எதுக்குங்க இன்னொருத்தர்? அதே போல் பாருங்க, அவருடைய அந்த அறிக்கையில் எவ்வளவு தடுமாறி போயிருக்காரு சீமான்றதுக்கு ஒரே உதாரணம். இவ்வளோ நாளாக நம்மளெல்லாம் என்ன நம்ப வச்சிட்டு இருந்தார்? திமுகவை அன்காம்ப்ரமைசிங்காக சமரசம் இல்லாமல் எதிர்க்கும் அரசியல்வாதி நான் தான் அப்படின்னு நம்மளெல்லாம் நம்ப வச்சுட்டு இருந்தார். சரி, இந்த மாநாடு வெற்றி, இந்த மாநாட்டுக்கு இவரை கூப்பிடல, மாநாட்டில் வந்து இவருடைய கொள்கையை அவர் வந்து நிராகரிச்சிட்டாரு. திராவிடமும் தமிழ் தேசியமும் இரண்டு கண்களாக தான் இந்த மண் பார்க்குது, ஏற்றுக்குச்சு அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் விட்டார். ஸோ அதுக்கப்புறம் இவர் லைனையே மாற்றி ஒரு யூட்டர்ன் அடித்து திருமாவுக்கு என்னெல்லாம் பேசினார். திருமாவளவன் வந்து எனக்கு வந்து ரொம்ப பெரிய மதிப்புக்குள்ள தலைவர், அவர் வந்து அரசியல் அனுபவம் படைத்தவர், அவர் வந்து விஜய் கூடலாம் போய் சேர மாட்டார், அந்த தப்பை பண்ண மாட்டார், அவர் வந்து நிச்சயமாக அங்கேயே தான் இருப்பார் அப்படின்னா என்ன அர்த்தம்? திமுக கூட்டணியிலேயே திருமாவளவன் இருக்கணும்னு இவர் இப்போ கேன்வாஸ் பண்ணுறாரு. யார்? முந்தா நாள் வரைக்கும் திமுக தான் இந்த தமிழ்நாட்டுக்கே ஆபத்து, தமிழர்களுக்கே ஆபத்து, அது ஒழிக்கப்படணும், அகற்றப்படணும்னு வாய்ச்சவடால் அடிச்சிட்டு இருந்தவர் இந்த மாநாட்டுக்கு அப்புறம் பல்ட்டி ஆயிடுச்சு. அந்தர் பல்ட்டின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ வந்து காமெடி பீஸ் ஆகிட்டாருங்க சீமான். வந்துங்க அவங்க கட்சியினர் பொதுமக்கள் மத்தியில் ரொம்ப நாளாகவே அவர் காமெடி பீஸ் தான். சில மிஸ்கைடட் யூத் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவர் ஏதோ பெரிய தமிழ் ஈழம் மாதிரி இங்கே ஏதாவது கொண்டு வர போகிறாருலாம் நினச்சிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் சும்மா பேச்சு. பொதுமக்கள் மத்தியில் அவர் ஒரு காமெடி பீஸாக தான் இருந்தார். ஆனால் இப்போ அவங்க கட்சிக்காரர்கள் மத்தியில் இப்போ காமெடி பீஸ் ஆகிட்டார். இந்த மாநாட்டுக்கு பிறகு அவருடைய உளறல், பிதற்றல், தடுமாற்றமான பேச்சுகள் காரணமாக பாருங்க, இப்போ நாகப்பட்டினத்திலேருந்து பல பேர் நூற்று கணக்கில் போயிட்டாங்கன்றாங்க.
ஆமா, அது செய்தியில பார்த்தோம். நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர்கிட்ட இணைஞ்சிருக்காங்க.
செய்தியில் பார்த்ததுதான். இவர் இல்லை, இவருக்கு அதுக்கு பதில் சொல்றாரு, எங்ககிட்ட 1000 பேர் வந்திருக்காங்க தாவேக்காலேருந்துன்றாரு. நேர்மையானவர்கள்லாம் சர்வாதிகாரிகளாக தான் இருப்பாங்கன்றாரு. இவர் நேர்மையான ஆளும் இல்லை, சர்வாதிகாரியும் கிடையாது இல்லையா? அப்போ அந்த கட்சியில் ஒரு உள்கட்சி ஜனநாயகம் இல்லை, அது வந்து ஏதோ ஒரு கும்பல் மாதிரி வச்சுட்டு இந்த படம் காட்டிகிட்டு இருந்தால் ரொம்ப நாளைக்கு வராது. அதுவும் விஜயின் வருகைக்கு பிறகு, அரசியல் வருகைக்கு பிறகு இது இந்த தாயத்து விற்கிறதெல்லாம் எடுபடாது. அப்போ அதன் விளைவாகத்தான் அங்கங்கே கிராக்ஸ் உருவாகுது. இப்போ அதுக்கு முன்னாலேயே பார்த்தீங்கன்னா விழுப்புரம், நாமக்கல், சில மாவட்ட கிருஷ்ணகிரியில் அங்கெல்லாம் நாம் தமிழர் கட்சி செதஞ்சு சின்னாபின்னம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நாகப்பட்டினம், திருநெல்வேலி மாவட்ட நிர்வாகிகளை போன முறை நாடாளுமன்ற தொகுதியில் சீஃப் ஏஜென்ட்டாக பணியாற்றியவர் அந்த கட்சிக்கு, அவர் வந்து பாவம் ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறார், இது ஏன் கட்சிடா, வெளியே போடா, நீ யார்றான்ற. இப்போ ஒருமையில் பேசுறது, இந்த பக்கம் ஸ்டாலின் புதுசாக வர்றவெல்லாம் திமுகவை, இப்போ எல்லாருக்குமே ஒரு பதட்டம் வந்திருக்கிறத என்னால் யூகிக்க முடியுது. ஸோ நாம் தமிழர் கட்சி ஒரு ஜனநாயக அமைப்பு இல்லைங்க, அது ஒரு அரசியல் கட்சியாக இருக்கணும்னா தொண்டர்கள், தலைவர்கள் எல்லாம் கருத்து பரிமாற்றம் நடக்கணும். ஒன் வே ஸ்பீச்சாகவே இருக்கக்கூடாது.
இப்போ விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் மாநாடு நடத்தி முடிச்சதுக்கு அப்புறம் கட்சியில் இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் அவர்களாக இருக்கட்டும், இடும்பாவனம் கார்த்தியார் அவர்களாக இருக்கட்டும், சீமான் அவர்களாக இருக்கட்டும், மாநாட்டுக்கு முன்பு வர ரொம்ப வந்து விஜய் சாடியெல்லாம் வந்து அதில் பேசி நம்ம பார்க்க முடியாது. ஆனால் அந்த மாநாட்டிற்கு பிறகு வந்து எல்லா இடங்களுமே விஜய் சாடி விஜய்க்கு வந்து எதிரான குரல்களை வந்து தாவைக்காக்கு எதிரான குரல்களை எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு விஜயோட கட்சிக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாதுங்க. அதாவது இதில் வந்து திமுகவினுடைய சதி இருக்குதுன்னு ஒரு பக்கம் நான் நம்புகிறேன். ஏன்னா விஜய் என்ற அந்த சூறாவளி தங்களை நோக்கி வராமல் தடுக்கிறதுக்காக, அதை வந்து ரீடைரக்ட் பண்ணி விடுறதுக்காக இது ரெண்டு பேர் சண்டை, தாவேக்காவும் நாத்தாக்காவும் சண்டை அப்படின்னு அதை குறுக்கிட்டு பார்க்கறதுக்காக சில வேலைகள் செஞ்சிட்டு இருக்காங்க பின்னால் இருந்துக்கிட்டு. அதனால் இது வந்து உள்நோக்கத்தோடு நடத்தப்படக்கூடிய தாக்குதல் தான். இப்போ விஜய் வந்து இன்னும் முழு நேர அரசியலுக்கே வரல. அவர் ஒரு 48 நிமிஷம் பேசினார். அந்த பேச்சே இந்த அளவுக்கு கிரியேட்டட் வேவ்ஸ். 2 வாரம் ஆகுது, அது பாட்டுன்னு அதை பற்றி தான் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் அப்படி என்ன சொன்னார்? திராவிடம்னு சொல்லிட்டாரு, தமிழ் தேசியம் ஒன்றுன்ட்டாரு, அதெல்லாம் ரீசன் இல்லை. அடிமடியில் கையை வச்சுட்டார் விஜய். இவங்களுடைய பேஸ் வந்து அப்படியே தகருது. ஆக அதனுடைய வெளிப்பாடு தான் இவங்களுடைய எல்லாருடைய, அதாவது அன்ப்ரவோக்டு அட்டாக்னுவாங்க. அவர் எதுவுமே செய்யலை. அவர் நாத்தாக்காவை ஏதாவது குறிப்பிட்டு ஏதாவது விமர்சனம் பண்ணாரா? அவர் விமர்சனம் பண்ணது குறிப்பாக திமுகவை தான். திராவிடம் என்ற பேரில் பெரியார் பேரை மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டு அண்ணா பேரெல்லாம் குடும்ப ஆட்சியை நடத்தி ஊழல் பண்ணுறாங்க அப்படின்றது சொன்னது எல்லாருக்கும் தெரியும். யார்? திமுகவை தான். அதுக்கே பாஜகவை பேர் எடுத்து சொல்ல, அண்ணா திமுக விட்டாரு.
இது ஒரு பேசு பொருளாக இருக்கு. திமுகவையும் மத்திய அரசையும் வந்து எதிர்த்த விஜய் அவர்கள் வந்து ஏன் வந்து அதிமுகவையும் காங்கிரஸையும் எதிர்க்கவில்லை அப்படிங்கிற பேச்சு வந்து இதையும் சீமான் அவர்கள் தான், இதை சீமான் அவர்கள் தான் முன்வைக்கிறார்.
இல்லை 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 அதான் கேட்குறேன். இப்போ நீங்கள் ஆளும் கட்சியாக இருக்கிறவங்களை எதிர்ப்பீங்களா, இல்லை தொடர்ந்து தோல்வியில் செத்த பாம்பாக இருக்கிறவங்களை எதிர்ப்பீங்களா? எப்பவுமே ஒரு கட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்னா ஆளுபவர்களுடைய போதாமை, அவங்க நிர்வாக திறமையின்மை, ஊழல், இதை தான் சொல்ல முடியும். அப்போ தமிழ்நாட்டில் தெளிவாக சொல்லிட்டார், பொலிட்டிக்கல் எனிமி திமுகன்ட்டார். திமுக யார்? ஆளுங்கட்சி. இன்னும் 1.5 வருஷத்துக்கு ஆளுங்கட்சியாக தானே, இப்போதைக்கு ஆளுங்கட்சியாக தானே. So correctly played the ball Vijay. அதே போல் மத்தியில் என்ன சொல்லிட்டாரு? பாஜக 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 ஆட்சியில் தானே இருக்கு. இன்னும் ஒரு 5 வருஷத்துக்கு இருக்க போகிறாங்களா அவங்க? அப்போ 2 ஆட்சியாளர்களையும் எதிர்க்கிறார். மத்தியில் இருக்கிற ஆட்சி செய்யக்கூடிய பாஜகவையும் கேட்டால் பேரை சொல்லன்னுவாங்க.
எல்லாமே தான் சொல்லிட்டார வெட்ட வெளியா. இப்போ அதே மாதிரி தமிழகத்தில் ஆட்சியில் இருக்கிற திமுகவை எதிர்க்கிறாரு. இதில் வந்து ஏன் பாமகவை எதிர்க்கல, ஏன் மதிமுகவை எதிர்க்கல, ஏன் அதிமுகவை எதிர்க்கல, ஏன் காங்கிரஸை எதிர்க்கல? இதெல்லாம் கேள்வியாங்க. சீமானுக்கு வந்து இப்போ பதட்டம் அதிகமாயிடுச்சுங்க. கட்சி கலகலக்குதுங்க. கட்சியினுடைய அடித்தளம் வந்து அப்படியே கலங்குது. அதை தான் அவர் கண்ணாலே பார்க்குறாரு. அப்போ அதனால் அதுக்கு காரணம் விஜய் அப்படின்னு அவர் தவறாக நினைக்கிறார். விஜயால் இல்லை, பாதி இவருடைய பிஹேவியர், இவருடைய ஆட்டிடியூட், இவருடைய சர்வாதிகாரின்றாரு. ஜனநாயகத்தில் யாராவது சர்வாதிகாரியாக இருக்க முடியுமா? அதனால் அவரே உருவாக்கி கொண்ட விஷயம் பாதி, மீதி வந்து இந்த மாறிய அரசியலை பார்க்குறான். அங்கே இருக்கிற நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற இளைஞர்கள் அவங்க பாயிறாங்க.
சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, விஜய் அவர்கள் வந்து என்னை எதிர்த்தா கூட நான் அவரை ஏத்துக்குவேன், என் தம்பி அவர் அப்படி சொன்ன சீமான்.
எங்க சீமான் யாருங்க? As if is the sole body of the Tamil Nadu politics அவர். ஏங்க அவர் ஒரு 8% மெல்ல மெல்ல 15 வருஷமாக சேர்த்து இருக்கிறாருங்க, குருவி சேர்க்கிற மாதிரி. இப்போ அண்ணாமலை மாதிரி, அண்ணாமலை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசியலே இவர் தான் புரட்டி போட போகிற மாதிரி பேசிட்டு திரிவார். என் மண் என் மக்கள்லாம் டிரான்ஸ் ஆடினார். ஸோ 5% 6% வச்சிட்டு இருக்கிறவங்கெல்லாம் இவர் என்ன விஜய்க்கு வந்துட்டு அவன் என்ன பண்ணாலும் தம்பி தப்பு பண்ணாலும் எப்படி தப்பு பண்ணுவாருன்னு சொல்கிறார் இவர். இந்த தமிழ்நாட்டில் வந்து எதிர்த்து தப்பு பண்ணாத ஒரே ஆள் சீமான் தானா? தவறே செய்யாத ஒரு சீமான் தானா? சீமான் எத்தனை கட்சியில் இருந்துட்டு வந்திருக்கிறாரு? அவர் இருக்கிற இடத்துக்கெல்லாம் என்னெல்லாம் பேசியிருக்காரு. திராவிடத்தை அவர் ஆதரிச்சதே இல்லையா? அதனால் மற்றவங்களை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறாரு அவர். அது சரியில்லைன்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப தமிழக வெற்றி கழகத்தோட இந்த மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட இப்ப வர 90 லட்சம் புதிய வாக்காளர்களை வந்து அவங்களோட கட்சியில இணைச்சிருக்காங்க. அவங்களோட இலக்கு வந்து 2 கோடி பேர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளவு வாக்காளர்கள் வந்து மாற்றுக் கட்சியிலிருந்து வருவதற்கு தான் அதிகபட்ச வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ இதுல எந்த அளவு
அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ 18 வயசு முடிஞ்சு புது வாக்காளர்கள் இருக்காங்க இல்லையா, யங்ஸ்டர்ஸ். இப்போ அவர்கிட்ட அங்கே யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்கிறதால புது வாக்காளர்களும் போய் சேரலாம். இல்லை இந்த திராவிட கட்சிகளின் ஆதிக்கம் பிடிக்காம அவங்க போய் சேரலாம். நாம் தமிழர் கட்சி, விசிகா, இது மாதிரி இப்போ இருக்கிற எக்ஸிஸ்டிங் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸுடைய அணுகுமுறை, கோட்பாடு, செயல்பாடு பிடிக்காம போகலாம். அதனால் வந்து இது எந்த அளவுக்கு ஃபிகர் உண்மைன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு பெரிய ஒரு அலை அடிக்குது.
இது வந்து விஜய்க்கு ஆதரவான ஒரு அரசியல் சூழல் உருவாகுது. ஆனால் நம்ம ஊடகங்கள்லாம் இப்போ எதை பற்றி விவாதிச்சுட்டு இருக்காங்க தெரியுமா? அலையன்ஸு யாரோட வைப்பாங்க? இன்னும் 18 மாதம் இருக்குது. 17வது மாதம் கூட மாறிடும். கடைசி நேரத்தில் தான் அலையன்ஸ் மாறுறது, விற்கிறது, போகிறது, இதெல்லாம் நடக்கும். ஆனால் ஒரு ஆட்சியாளர்களினுடைய கொள்கைகள், செயல்பாடுகளை பற்றி விமர்சனம் பண்ண ஊடகங்கள் தயாராக இல்லை. அதுக்கு பதிலாக அதிமுகவில் போய் 50 சீட்டு வாங்குவாரா, டெப்டி சீஃப் மினிஸ்டர் எடுத்துக்குவாரா, விசிகா இங்கே இருக்குமா அங்கே இருக்குமா, விசிகா உடையுமா, ஆதவ் அர்ஜுனா உடைச்சிருவாரா அப்படின்னு கவைக்குதவாத விஷயங்கள், கற்பனையான விஷயங்களை தான் பேசிகிட்டு இருக்காங்களே தவிர உண்மையான அரசியலை பேச மாட்டேன்றாங்க.
ஓகே சார், உங்களோட இறுதி கேள்வியாக சீமானவர்களும் நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகத்திற்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருப்பாங்களா? எந்த அளவுக்கு இருப்பாங்க இருந்தா?
தலைக்கீழாக நான் போட்டு சொல்கிறேன் உங்கள் கேள்வியை. விஜய் வந்து சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்க போகிறாரு. அதான் நடக்க போகுது, உண்மையில் நடக்க போகுது. அதுதான் விஜய் வந்து உண்மையிலேயே வந்து அரசியலில் வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு சின்சியராக முயற்சி பண்ணுறாரு. அது நமக்கு தெரியுது அவருடைய கூல் ஹெட்டட் ஆக்டிவிட்டீஸ்லேருந்து. அதனால் அந்த மாதிரி அரசியல்வாதிகள் வரணும் தமிழ்நாட்டு அரசியலுக்கு. அதை நம்ம எல்லாம் வரவேற்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், உங்கள் கருத்துக்களை பரிமாறி கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.